சீமான் பாஜகவோட கூட்டணி வைப்பார், அதுல அவருக்கு எந்த சிக்கலும் இல்லை. ஆனா விஜய் பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இப்படின்னு யாரோ ஒரு மூன்றாம் தர ஊடகவியலாளரோ யாரோ ஒருத்தர் பேசியிருந்தாருன்னா நம்ம சரி அப்படிதான் பேசுவாங்கன்னு ஏற்றுக்கொண்ட போலாம். ஆனா பேசினது மிக மூத்த ஊடகவியலாளரான மரியாதைக்குரிய ஐயா மணி அவர்கள். அதுதான் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அவர் என்ன பேசினாரு, அதுக்கு நம்ம தரப்பு பதிலா என்ன சொல்ல விரும்புறோம் அப்படிங்கறதான் இந்த காணொலி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் சொன்னது போல மிக மூத்த ஊடகவியலாளரான மரியாதைக்குரிய ஐயா மணி அவர்கள், அவர் மேல நமக்கு பெருமதிப்பு உண்டு. ஏன்னா நீண்ட காலமா நம்ம வயதளவுக்கு அவர் வந்து இந்த ஊடகத்துறையில இருந்திருக்கிறாரு, அதுலயும் நல்லா செயல்பட்டிருக்கிறாரு. இன்னைக்கு இருக்கிற ஊடகவியலாளர்கள், இந்த மூத்த ஊடகவியலாளர்கள் எல்லாருமே திமுகவோட ஊதுகுழலா மாறி போன இந்த காலகட்டத்துல மிக காட்டமாக எதிர்வினையாற்றி சரியானதை சரியான நேரத்துல சரியா பேசிக்கிட்டு இந்த திமுக அரசை எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருக்கும் ஐயா மணி அவர்கள் மேல நமக்கு எப்பவுமே பெரும் மதிப்பு உண்டு. ஆனா அப்பப்ப பாத்தீங்கன்னா அவரோட கருத்துக்கள்ல சில மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பா விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகே வந்து பெரிய அளவுக்கு அவருக்கு வந்து விஜய் சார்ந்த ஒரு கருத்தியல் வரது போலதான் அவருடைய பேச்சுகள் தென்படுது. அதுல ரொம்ப நேரடியா சில அபத்தமான கருத்துக்களையும் அவர் ஒரு இடத்துல பேசினாருன்னா சரி ஏதோ ஏதோ போற போக்குல இல்லை அன்னைக்கு நடந்த வச்சு பேசிட்டாருன்னு நினைக்கலாம். தொடர்ச்சியா ஒரு நான்கு ஊடகங்கள்லயாவது நான் பார்த்துட்டேன், வெவ்வேறு ஊடகங்கள்ல இப்படி பேசுறாரு. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா எம்ஜிஆர் டிவின்னு ஒரு, அது எல்லாருக்கும் தெரியும், கே சி பழனிசாமியோட ஊடகம் அது, அதுல பேசுறாரு. அப்புறம் பிஹைண்ட் உட்ஸ்ல பேசுறாரு, நம்ம நண்பர் கேப்ரியலோட தமிழ் தடத்துல பேசுறாரு, இன்னொரு ஒரு ஊடகத்துல கூட பேசுறாரு. இந்த மாதிரி பல ஊடகங்கள்ல இந்த மாதிரி சில கருத்துக்களை பேசுறாரு. அப்ப அதை பார்க்கும்போது தான் இவர் தொடர்ச்சியா பேசுறாரு, ஏன் அவருக்கு ஒரு இதை பத்தி புரிதல் இல்லையா என்னன்னு நமக்கு புரியல. என்னன்னா நேரடியா சொல்லலாம் ஒரு கருத்து, இதை வந்து வெவ்வேறு வடிவங்கள்ல வெவ்வேறு இடத்துல சொல்லியிருக்காரு. இப்ப கடைசியா திரும்ப தமிழ் தடத்துல கேப்ரியலுக்கு ஒரு கொடுத்த நேர்காணல்ல நேரடியா சொல்றாரு, சீமான் பாஜகவோட கூட கூட்டணி வைப்பாரு, அதுல அவருக்கு எந்த சிக்கலும் இருக்கிறதா தெரியல அப்படின்னு சொல்றாரு. அது இந்த சொற்கள் சிக்கல்ங்கிறத அவர் பயன்படுத்திருக்க மாட்டாரு, வேற ஏதாவது பயன்படுது, ஆனா பதம் இதுதான் வச்சுக்கோங்க. ஆனா விஜய்க்கு அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாரு. இதை எதை வச்சு சொல்றாரு அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் பெரியார் எதிர்ப்பை பேசுறாரு. அவ பெரியார் எதிர்ப்பு பேசினா அது பாஜகவோட கருத்தியல், அதனால அந்த கருத்தியலை ஏற்றுக்கொண்ட மாதிரி ஆயிருச்சு, அதனால அவர் அங்க போகலாம். அடுத்தது வந்து தமிழை பத்தி புகழ்ந்து பேசுறாரு Modi அப்படின்னு, Modi யை வானளாவிய அளவுக்கு புகழ்ந்து பேசுறாரு அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இவரும் இந்த திமுக செய்யற இந்த ஊடக சல்லித்தனம் இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் உட்கொண்டு அந்த கருத்துக்களை அப்படியே ஏற்றுக்கொண்டு அதை வெளிப்படுத்துறாரோ அப்படிங்கிற எண்ணம் தான் நமக்கு ஏற்படுது. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் Modi யை வானலாவே இல்லை எந்த வகையிலும் புகழல. அதுல சொல்லும் போது அந்த கருத்துல என்ன தெளிவா சொல்ற, Annamalai யோட மேடையை பகிர்ந்தது, இதெல்லாம் தான் சொல்றாரு. Annamalai யோட மேடையை பகிர்ந்தது பல நேரங்கள்ல நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த ஜெம் மருத்துவமனை திறப்பு விழாலையும் கூட பார்த்தா, அவர் நூல் வெளியீட்டு விழாலையும் கூட பாத்தீங்கன்னா Annamalai கலந்துக்கிட்டாரு, திமுக சார்ந்தவங்க கலந்துக்கிட்டாங்க, அதிமுக சார்ந்தவங்க எல்லா கட்சியும் கலந்துக்கிட்டாங்க, அங்கேயும் தான் கலந்துக்கிட்டாரு. அது போலதான் எஸ்ஆர்எம் ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க, அது ஒரு கல்லூரி. நீங்க இப்படி பார்க்கணும், ஐயாவுக்கே நம்ம ஒரு கருத்தா சொல்லணும்னா கூட இப்படி பார்க்கணும். மாணவர்கள் ஒரு பரந்துபட்ட பெரிய அளவுக்கு எல்லா வகையில இருந்தும் வந்த மாணவர்கள், தமிழ்நாடு முழுக்க இருந்து வந்திருக்கிற மாணவர்கள் கிட்ட அண்ணன் சீமான் அவருடைய கருத்தை வைக்கிறதுக்கான ஒரு தளமா பார்க்கலாம்ல. அந்த மாதிரி ஒரு தொகுப்பான மாணவர்களை வேற எங்க போய் நீங்க கூட்டி வச்சு பேச முடியும்? ஏற்கனவே கல்லூரிகள்ல அண்ணன் சீமான பள்ளி கல்லூரிகள் அழைக்கக்கூடாதுன்னு ஒரு வாய்மொழி உத்தரவை போட்டதும் உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அதையும் மீறி சில பல்கலைக்கழகங்கள் சில கல்லூரிகள் கூப்பிடுறாங்கன்னா அந்த தளத்தை பயன்படுத்தி தன்னுடைய கருத்தை விதைக்கிறதான புத்திசாலித்தனம். அதுதானே அண்ணன் சீமான் செய்யறாரு. அந்த இடத்துல அவங்க Annamalai யை கூப்பிட்டாருன்னா யாரை கூப்பிட்டா என்ன? அந்த இடத்துல இவர் இவரோட கருத்தை தானே முன் வச்சாரு. Annamalai பேசின கருத்துக்கே கூட எதிர்வினை ஆட்டினாரு. அண்ணன் சீமான் தமிழ்ல தேசியத்தை பாக்குறாரு, நாங்க தேசியத்துல தமிழை பாக்குறோம்னாரு. அதுக்கு அண்ணன் சீமான் அவர் வகையிலேயே பதிலடி கொடுத்தாரு அந்த இடத்துலயே.
நீ நீ யாரு? நான் நானா இருக்கேன். என் தம்பி சொல்றாரு, எங்க நான் இந்தியத்திலிருந்து தமிழை பார்க்கிறேன், என்னன்னு தமிழத்திலிருந்து தேசியத்தை பார்க்கிறார். நான் என்னன்னு சொல்றேன், நான் என் தம்பிக்கு சொல்றேன், நான் முதல்ல எங்க அம்மாவுக்கு மகனா இருக்கேன், அப்புறம் அத்தைக்கு மருமகனா இருக்கேன்ற. இந்த தேசம் நல்லா இருக்கணும்னா, என் இந்த நாடு நல்லா இருக்கணும்னா என் வீடு நல்லா இருக்கணும். என் வீடு நல்லா இருக்கணும், உன் வீடு நல்லா இருக்கணும், அவர் வீடு நல்லா இருக்கணும், அவர் வீடு நல்லா இருக்கணும். எல்லா வீடும் நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கும். That's all your honour. இவ்வளவுதான், இவ்வளவுதான்.
அதே மாதிரி Modi எல்லா இடத்துலயும் போய் தமிழை பெருமையா பேசுறாரு, ஆனா தமிழுக்கு இங்க எதுவுமே செய்யல, தமிழ் அழிக்கிற வேலையை பாஜக செய்யுதுங்கிறது தான் அந்த மேடையில அண்ணன் சீமான் பேசுனது. வெட்டி ஒட்டி திமுக காரன் பரப்புறான், அந்த கருத்தை அப்படியே உட்கொண்டு அதை கொண்டு வந்து ஒரு கருத்தா பேசி Modi யை வானலாவ புகழ்றார் சீமான் அப்படின்னு சொன்னா இது எப்படி நியாயமாகும் ஐயா? அதே மாதிரி பெரியார் எதிர்ப்புன்னு சொல்றாரு, பெரியாரை எதிர்க்கிறாரு, அதனால அது பாஜகவோட கருத்தியல் தான், அதனால ஒன்றி போயிருவாங்க அப்படிங்கிறாரு. பெரியார் எதிர்ப்புங்கிறதுனா பாஜக இல்ல ஆரியத்தோட கருத்தியல் மட்டும்தானா? தமிழ் தமிழருக்கு எதிராக எவ்வளவு பேசியிருக்கிறார் பெரியார். சரி, முன்னாடி வரலன்னே விடுங்க, இப்ப அண்மை காலத்துல அவர் பேசின பல செய்திகள் வெளியே வந்திருக்குல்ல, அதெல்லாம் நீங்க பார்க்கவே இல்லையா, படிக்கவே இல்லையா? அந்த அபத்தமான கருத்துக்கள்லாம் நீங்க ஏற்கிறீங்களா? இஸ்லாமியர்களை பெரியார் பேசின கருத்தெல்லாம் எடுத்து கண்ணை மூடிட்டு அந்த கருத்தை படிக்க சொல்லி நீங்க ஐயா மணி அவர்களே கேட்டு யார் பேசினதுன்னு சொல்லாம அந்த கருத்துக்களை உங்களுக்கு யாராவது படிச்சு காமிச்சா நீங்க கட்டாயம் அது எச் ராஜா பேசினதுன்னு தான் நினைப்பீங்க. அந்த அளவுக்கு கேவலமா மோசமா பேசியிருக்கிறார் இந்த ஈவேரா பெரியார் அவர்கள். ஏன் அவரை எதிர்க்கக்கூடாது? தமிழ் தமிழர்னு பேசுறவங்க காலகாலமா பெரியார் எதிர்ப்பு பேசியிருக்கிறாங்க. ஏதோ இப்ப புதுசா வந்தது இல்ல. பல காலம் விட்டாங்க வழிகாட்டின்னு சொல்றோம், சரி அதுக்கு நாங்க வரல, நான் அந்த பக்கத்துல இருந்தா வந்தேன், என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு எவ்வளவு முறை சொல்லி பார்த்தாரு, கேட்கல. திரும்ப திரும்ப சீண்டிக்கிட்டே இருந்தாங்க, பெரியார் எதிர்க்கிறார் பெரியார் எதிர்க்க, ஆமாண்டா எதிர்க்கிறேன்னு எதிர்த்து காமிச்சாரு, அவ்வளவுதான்.
அதுக்கு உடனே அவர் எதிர்த்ததுனால இவர் பாஜகவோட போயிடுவார் அப்படின்னா எவ்வளவு அபத்தமான கருத்து இது. யாரோ ஒருத்தர் இந்த மூன்றாம் தர ஊடகவியலாளர்கள் எத்தனையோ பேர் வலம் வராங்க இங்க, அவங்கெல்லாம் பேசுறாங்கன்னா பரவாயில்ல, அவங்க பேசுறாங்க ஏற்றுக்கொண்டு போயிடலாம். ஐயா மணி அவர்கள் பேசலாமா? இதுல கூட்டணியை பத்தி இவரோட கருத்தை பேசும்போது பல இடங்கள்ல அவருக்கு இந்த சறுக்கல் இருக்கிறத பாக்குறேன். இங்க வந்து கூட்டணி வச்சாதான் அரசியல் அப்படின்ற முடிவுல அவர் இருக்கார். அது அவரோட கருத்து, அதுக்கு நம்ம எதிர்ப்புலாம் சொல்ல முடியாது, அவர் கருத்து அது. அந்த எண்ணத்தை மாற்றுறதுதான் இங்க நாம் தமிழர் தொடர்ச்சியா வேலை செஞ்சிருக்கு. கட்சி தொடங்கினதுல இருந்தே மிக தெளிவாக அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லிட்டாரு, இந்த நான்கு கட்சிகள் ஆண்ட ஆளுகின்ற நான்கு கட்சிகளோடு எந்த நாளும் எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் அதை முழுமையா கடைபிடிச்சிருக்கிறார். இவங்களை தவிர வேற யாருமே நமக்கு எதிரிகள் இல்லை, அவங்களாம் நட்பு சக்திகள் தான். ஆனா அவங்க நம்மளை எதிர்த்து களமாடினா வேற வழியில எதிர்க்க தான் எதிர்த்து தான் ஆகணும். அப்படிதான் மதிமுகவா இருக்கட்டும் VCKவா இருக்கட்டும், சில சில காலகட்டங்கள்ல தேவைன்னு வரும்போது நம்ம எதிர்க்கிறோம். இல்லைன்னா அவங்கள எதிர்த்து இங்க அரசியல் செய்யறதே இல்லை நாம் தமிழர். முதன்மையா பாஜக Congress அந்த ரெண்டு கட்சிகளும் இந்த மண்ணுக்கு தேவையில்லாத கட்சிகள் நினைக்கிறோம். அதே மாதிரி அதே மாதிரி திமுக அதிமுக அவங்க ரெண்டு பேரும் இங்க ஆண்டு இந்த அரசியலையே கேவலப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அதனால அவங்களும் ஆளக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அப்ப அவங்க நாலு பேர் தான் எதிரி, மீதி எல்லாருமே நட்பு சக்தி. இப்படிதான் அண்ணன் சீமான் ரெண்டாயிரத்தி பத்து கட்சி தொடங்கின மேடையில சொன்னாரு. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் போட்டியிடுறதை பத்தி நடந்த பொதுக்குழு கூட்டத்துல பேசியிருக்கிறாரு. அதை இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை காப்பாற்றி இருக்கிறார். இனிமேலும் காப்பாற்றுவேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தனித்து தான் போட்டின்னு அவரே சொல்லிட்டார். அவர் கூட்டணி பத்தி பேசின ஒரே ஒரு சந்தர்ப்பம், ஒரு நிகழ்வு எதுன்னா, விஜய் அரசியலுக்கு வரும்போது அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னார். அதுக்கு காரணம் விஜய் அவர்கள் பேசின பேச்சு தான், அண்ணன் சீமான் கிட்ட பேசின பேச்சு தான். அதுக்கு பிறகு அவர் அதுல இருந்து பிழண்டுட்டார், அவர் கருத்தை மாத்திக்கிட்டாரு, அவர் வேற மாதிரி ஒரு போக்குல போனாரு. அதனால அண்ணன் சீமானும் அது நமக்கு சரி வராது, திராவிடத்தை ஏத்துக்கிட்டு தமிழ் தேசியமும் ஏத்துக்கிறேன் அப்படின்னு வந்து பேசுறதெல்லாம் நமக்கு சரி வராது, நம்ம இவ்வளவு காலம் இங்க வேலை செஞ்சு ஒரு கருத்தியலை விதைச்சிருக்கோம், அதையே சிதைக்கிற வேலையை ஒருத்தர் வந்து செஞ்சா அவரோட சேர்ந்து நிக்க முடியாதுங்கிற ஒரு முடிவு எடுத்துட்டு தான் விஜயையும் எதிர்க்க தொடங்கினார். நமக்கு என்ன புரியலன்னா, இவ்வளவு தெளிவா தன்னுடைய கருத்தை எடுத்து வைக்கிற அண்ணன் சீமானை வந்து இப்படி ஒரு சந்தேக பார்வையோட பாக்குறதோ இல்ல அந்த மாதிரி கருத்துக்களை சொல்லி பாஜகவோட ஒரு கூட்டணி போறதுக்கு அவருக்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, ரொம்ப அருவருப்பான கருத்து. அது ஐயா மணி அவர்கள் பேசக்கூடாது. ஆனா இப்படி பேசுற மணி எந்த கருத்தையுமே வெளிப்படையா தெளிவா சொல்லாத விஜய் இத்தனைக்கும் இங்க வந்து அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. ஆனா அந்த பக்கம் அதிமுகவோட கடைசி வரைக்கும் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை நடத்தினாங்கன்றது ஐயநாதன் மிக கேவலமான ஒரு வேலையை செஞ்சார், வந்து சொன்னார். அவர் சொல்லனாலும் அங்க வந்து இந்த வேலை நடக்குதுங்கிறது ஐயா மணி அவர்களுக்கு நல்லா தெரியும். அதிமுகவோட கூட்டணி பேசுற விஜய் எந்த இடத்துலயும் சமரசம் செஞ்சு போக மாட்டார். இப்போ கடந்த ஒரு அதிமுக எப்ப பாஜக கூட்டணிக்கு போச்சோ அதுக்கு பிறகே பாத்தீங்கன்னா பாஜக எதிர்ப்பை வந்து பெரிய அளவு குறைச்சிட்டார். பாஜகன்ற பேரையே வந்து விஜய் உச்சரிக்கல. அப்படி ஒரு அரசியல் செய்யறார், ஒரு குழப்பமா இருக்கு, அவர் அரசியல்ல எந்த தெளிவும் இல்லை இது வரைக்கும். அப்படி பேசுற விஜய் கட்டாயம் போக மாட்டார், அவர் பாஜகவோட போக மாட்டார், ஆனா சீமான் போவார்னு ஐயா மணி அவர்கள் எதை வைத்து சொல்கிறார்?
எந்த எந்த சோர்ஸோ இல்ல எந்த வகையில அவர் ஒரு முடிவுக்கு வர்றாரு, இந்த மாதிரி இது நடக்கும் இது நடக்காதுன்னு? இல்ல விஜய் தரப்புல இருந்து ஐயா மணியை தொடர்பு கொண்டோ, இல்ல விஜய் ஐயா மணி அவர்கள் விஜய் தரப்பை தொடர்பு கொண்டோ இதெல்லாம் உறுதி செஞ்சுக்கிட்டு கட்டாயம் இவருக்கு உறுதி செஞ்ச அளவுல அவங்க செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில பேசுறாரா? அல்லது இப்படி பேசும்போது நாம் தமிழர் தரப்புலையும் யாருக்கிட்டையாவது பேசி நீங்க இந்த மாதிரி முடிவு எடுக்க போறீங்களான்னு ஏதாவது கேட்டுட்டு பேசுறாரா? இப்படி ரெண்டு தரப்புலையுமே கேட்காம ஒரு கருத்தை பேசுறாருன்னா கட்டாயம் அது உண்மைக்கு புறம்பா இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம் இருக்கு அப்படிங்கிறதான் ஐயாவுக்கு நம்ம சுட்டிக்காட்ட விரும்புறோம். குறிப்பிட்டு சொல்லணும்னா இங்க பாஜகவோட தற்போது விஜய் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு செய்திகள் வெளியாகுது, பேசுறாங்க. இது திமுக வெளியிடுற ஒரு அபத்தமான கருத்துனே வச்சுக்கோமே, இப்படி செய்தியாவது வெளியாகுது. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் தரப்பு பாஜகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துதுன்னு எந்த இடத்துலயாவது ஒரு செய்தி வந்துச்சா சொல்லுங்க? நிர்மலா சீதாராமன், அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வரும்போது அவங்கள சந்திச்சாருன்னு சொன்னாங்க. அதுவே சந்திக்கலன்னு உடனே மறுத்துட்டாரு அடுத்த நாள் காலையில. ஆனா சந்திச்சாருன்னு இன்னைக்கும் சில லூசு பயலக பேசுறானுங்க. அந்த கருத்தை விடுவோமே. அது அது கூட அதை தாண்டி என்னன்னா அவங்க கூட்டணிக்கு வாங்கன்னு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. அண்ணன் சீமானுக்கும் எடுத்திருக்கிறாங்க, விஜய்க்கும் எடுத்திருக்கிறாங்க. அதுக்காவது அண்ணன் சீமான் அவர்கள் நான் தனித்து தான் போட்டின்னு பதில் சொல்லிட்டாரு. நயினார் நாகேந்திரன் அழைச்சாரு, அதிமுக தரப்புல அழைக்கிறாங்க. இவங்கெல்லாம் அழைச்சாலும் நாங்க வரமாட்டோம், நாங்க தனித்து தான் போட்டியிடுவோம் அண்ணன் சீமான் வெளிப்படுத்திட்டாரு. விஜய் எங்க வெளிப்படுத்தினார் சொல்லுங்க? இப்படி வெளிப்படுத்தாத விஜய்க்கு ஆதரவாகவும் அண்ணன் சீமானுக்கு எதிராகவும் நீங்க ஏன் பேசணும்? உங்களுக்கான தேவை என்ன வருது? ஐயா மணி அவர்கள் இந்த திமுக ஆட்சி வரணும்னு தான் வாக்கு கூட செலுத்தினாரு, எல்லாம் செஞ்சாரு. செஞ்சுட்டு அதுக்கு பிறகு உணர்றாரு, சரி செஞ்சது தப்பு, இனிமேலாவது அந்த தப்பை செய்யக்கூடாதுன்னு உணர்ந்த மாதிரி தான் இப்ப பேசுறாரு. அதுக்கு திமுக தரப்புல அந்த ஊடக அந்த வெறிநாய் கூட்டம், அந்த லாபி வந்து இவரையும் கடிச்சு கொதறதுங்கிறத நம்ம பாக்குறோம். அது கட்டாயம் எதிர்க்கப்பட வேண்டிய எதிர்க்கிறோம். நாம் தமிழர் தரப்புல கட்டாயம் எதிர்க்கிறோம். ஐயா மணியோட சரியான கருத்துக்களுக்கு அவரோட நிக்கிறோம். ஆனாலும் இந்த மாதிரி சில நிலைப்பாடுகள் வரும்போது எதற்காக ஐயா மணி அவர்கள் இப்படி ஆஹ் பிறண்டு பேசுறார் அப்படிங்கிறத நமக்கு புரியல. இனிமேலாவது கொஞ்சம் கவனமா சரியான கருத்துக்களை அவருக்கு தெரியலன்னா கேட்டுட்டு தெரிஞ்சுட்டு கூட, ஏன்னா அவருக்கு இல்லாத சோர்ஸ் இல்லை. அவர் நினைச்சாருன்னா ஒரு அழைப்பெடுத்தா எல்லா கட்சி தரப்புலையும் பேச முடியும். பேசி கேட்டு உறுதி செஞ்சுட்டு பேசினா நல்லா இருக்கும்ன்றதா நம்ம கருத்து. நன்றி, வணக்கம்.